நமது புதுயுகத்தில் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை 6 மணிக்கு அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் அபிஷேக ஆராதனைகளின் சிறப்பு தொகுப்பு Alayangal Arputhangal. காலை 8 மணிக்கு
சங்கீதத்தை போற்றி அதோடைய பெருமைகளை எடுத்து காட்டுவதாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
எட்டயபுரம் சமஸ்தானத்தில் நடைபெற்ற முத்துசுவாமி தீட்சிதரின் 250வது பிறந்த நாள் இசை விழா இசை அமிர்தம். காலை 11 மணிக்கு
சின்ன சின்ன பொய்கள் வாழ்வில் சுகமானதா சுமையானதா?
மனைவி ஒரு ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாங்க. வந்த உடனே என்னங்க இந்த புடவை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க நடுவர் அவர்களே?
நீங்க சொல்லலாம் அழகா இருக்குன்னு, நாங்க எப்படி சொல்றது?
உங்க மனைவி வந்து அவரை சார் ஒரு தம்பிகிட்ட கேட்குறாங்களா, இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு. இந்த காலம் முடிஞ்சிருச்சு தம்பி.
ம்.
எந்த மனைவியாவது கணவர்கிட்ட போய் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு கேட்பாங்க.
பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா தலைமையில் திருமதி பாரதி பாஸ்கர் மற்றும் பலர் பங்கேற்ற துபாயில் நடைபெற்ற சிறப்பு பட்டிமன்றம். மதியம் 1 மணிக்கு
இந்த விஸ்வாவசு வருஷம் பல நன்மைகளை தரும், சில சோதனைகளும் இருக்கு.
பெண்களுக்கான ஒரு முக்கியமான வருடம்னு சொல்லலாம்.
விலைவாசிகள் உயரும், எல்லாத்துக்கும் நிறைவான தன்மைகள் ஏற்படும்.
பிரபல ஜோதிடர்கள் தமிழ் புத்தாண்டு பலன்களை கணித்து கூறும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. மாலை 5 மணிக்கு தமிழ் கலாச்சாரங்களை நாட்டிய வடிவில் எடுத்துரைக்கும் தமிழும் பரதமும். இரவு 7 மணிக்கு
So celebrating the 25 years of Srikanth Deva sir in this industry.
Srikanth Deva 25 சிறப்பு நேர்காணல். இரவு 8 மணிக்கு
தமிழ் மொழியில எத்தனை எழுத்துக்கள் இருக்கு?
236.
236. டாப்பரோ?
அதெல்லாம் இல்லை.
நீ எப்போல இருந்து பார்த்துட்டு இருக்கேன்?
தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலகலப்பான சிறப்பு கொண்டாட்டம். போட்டிக்கு நாங்க ரெடி. இரவு 9 மணிக்கு
காலகாலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம்.
துபாயில் முன்னணி இசை பாடகர்கள் பங்கேற்று சூப்பர் ஹிட் பாடல்களை பாடி அசத்திய பொன்மாலை பொழுது. நமது புதுயுகத்தில் தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுங்கள்.